இந்த முறை Big Boss வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கொண்டு இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, அதில் கலந்துக்கிற அத்தனை பேரும் வரைமுறை இல்லாமல் பேசுகிறாங்க, வரைமுறை இல்லாமல் நடந்துக்கிறாங்க, அரைகுறை ஆடைகள். என்னடா இது இப்படிலாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்க்குதே, அந்த குழந்தைங்க இதையெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு பெரியவங்கெல்லாம் ஒரு தவிச்சு போகிற நிலைமைக்கு தான் இன்றைய Big Boss இருக்குது. இதற்கு எதிர்ப்பும் ஒரு பக்கம் கிளம்பி இருக்குது, இருக்கக்கூடாதுன்னு வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுவும் இந்த பார்வதி பேசுகிற வார்த்தைகள் இருக்கு பாருங்க, ஐயோ சகிச்சிக்கவே முடியல. இந்த அரோரா, கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற ரகலை இருக்கு பாருங்க, கேவலமாக இருக்குங்க. கமருதீனுக்கு வந்து மகாநதியில் அவ்வளோ நல்ல பேர், இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு கேரக்டர் அது. அந்த கேரக்டரில் நடித்த ஒருத்தன் அட்லீஸ்ட் வந்து அதில் அவ்வளோ நல்லவனாக நடிச்சு இல்லை, இதுலேயும் கொஞ்சமாவது நடியேன். இவ்வளோ கேவலமாக உன் வீட்டில் பார்த்துட்டு இருக்காங்க, உன்னுடைய சகோதரி வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அவங்களால வந்து அதை பேசவே முடியல. எப்படி அதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு அப்படியே மென்று முழுங்கி பேசுகிறாங்க. வீட்டில் உள்ள மனிதர்கள் பார்ப்பாங்க, வெளியாட்களை கூட நினைக்காத. உன் வீட்டில் உள்ள மனிதர்கள் இதை பார்க்க முடியுமா, என்ன நினைப்பாங்க, இது கூடயா தோணாது, இத்தனை கேமரா இருக்குது, இவ்வளவு அசிங்கமாக நம்ம நடந்துக்கிறோமே அப்படின்னு ஒரு உணர்வு இருக்காதா?